அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மார்கழி மாதம் நாலாம் தேதி மிகவும் அபூர்வமான மகத்துவம் நிறைஞ்ச நாள். இந்த நாளில் வழக்கமாக வரக்கூடிய மார்கழி அமாவாசையோட பக்திக்கும் பலத்திற்கும் அடையாளமான ஸ்ரீ அனுமன் ஜெயந்தியும் இணைஞ்சு வருவது தான் இதனோட தனி சிறப்பு. பொதுவாக அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள். ஆனால் அனுமன் அவதரித்ததே இந்த மார்கழி மாத அமாவாசை திதியில தான். எனவே இந்த நாளில் அனுமனை வழிபடுவது இரு மடங்கு பலனை அள்ளித்தரும். அனுமன் நவக்கிரகங்களையே கட்டுப்படுத்தியவருங்கிறதுனால ஜாதக ரீதியான தடைகள் அனைத்தும் இந்த ஒரு நாளில் நீங்கும். ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கும் மனக்குழப்பத்தில் இருப்பவங்களுக்கும் இந்த அமாவாசை வழிபாடுங்கிறது ஒரு அருமருந்து. இந்த நாளில் என்ன செஞ்சால் சனி தோஷம் நீங்கும், இழந்த செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம்னு அனைத்தையுமே எப்படி திரும்ப பெறலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்காக காத்திருக்கு. முதல்ல அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும்னு பார்க்கலாம். அமாவாசைங்கிறது பித்ருக்களுக்கு, அதாவது நம்ம முன்னோர்களுக்கு உகந்த நாள். இந்த நாளில் காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது தான் மிக முக்கியம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டில் முன்னோர்களோட படங்களை வச்சு தீபம் ஏற்றி படையல் போட்டு வணங்கலாம். முன்னோர்களின் ஆசி இல்லாமல் எந்த ஒரு காரியமும் சிறக்காது. அமாவாசை அன்னைக்கு நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய இந்த மரியாதை தான் நம்ம குடும்பத்தில் சுபீட்சத்தை ஏற்படுத்தும். பித்ரு தோஷங்களை நீக்கி குடும்பத்தில் நல்ல காரியங்களை தடையின்றி நடக்க வழி செய்யும். அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய அன்னதானம் மிகவும் புண்ணியமானது. ஏழைகளுக்கு உணவோ அல்லது உங்களால் முடிஞ்ச வேற எந்த ஒரு தானமாக இருந்தாலும் செய்யலாம். குறிப்பாக எள்ளும் பச்சரிசியும் கலந்த சாதத்தை காகத்திற்கு படைப்பது மிக சிறந்தது. இது நம்ம கர்மாக்களை நீக்கி நல்ல பலன்களை தரும். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள. இந்த நேரத்துக்குள்ள தர்ப்பணம் கொடுத்துடுங்க. அடுத்ததா இந்த நாளோட மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா அனுமன் ஜெயந்தி தான். மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணையக்கூடிய இந்த நாள் தான் அனுமன் அவதரித்த திருநாளாக தமிழகத்தில் இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது.
அஞ்சனை தேவிக்கு வாயு பகவானோட அருளால் பிறந்தவர் தான் அனுமர். ராம பக்தியில் சிறந்தவராகவும் அளவற்ற பலம், ஞானம், வீரம், தைரியம் கொண்டவராகவும் திகழக்கூடியவர் தான் அனுமன். சஞ்சீவி மலையை தூக்கி வந்தவர், இலங்கையை எரித்தவர்னு அவருடைய பராக்கிரமங்கள் ஏராளம். இந்த நாளில் அனுமனை வழிபடுவது சனி தோஷ நிவர்த்திக்கு மிக சிறந்த வழி. ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சனியோட பிடியில் இருப்பவங்க ஏன் அனுமனை வழிபடணும்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? ஒருமுறை சனி பகவான் அனுமனிடம் வந்து, உங்கள் ஏழரை சனி காலம் தொடங்கிவிட்டது, நான் உங்களை பிடிக்க வேண்டும் என்று கூறினார். அனுமனும் அதற்கு சம்மதித்து, என் உடலில் எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து கொள் என்று சொன்னார். சனி பகவானும் அனுமனின் தலையில் ஏறி அமர்ந்து கொண்டார். உடனே அனுமான் மிகப்பெரிய பாறைகளை தனது தலையில் ஏற்றி சுமக்க ஆரம்பித்தார். அந்த பாறைகளின் பாரம் தாழாமல் சனி பகவான் நசுங்கி தவித்தார். அனுமனின் பலத்திற்கு முன்னால் தன் சக்தி செல்லாது என்பதை உணர்ந்த சனி பகவான் அனுமனிடம் மன்னிப்பு கேட்டு தப்பினார். அன்று அவர் அளித்த வாக்குறுதிதான், யார் அனுமனை சரணடைகிறார்களோ அவர்களை நான் ஒருபோதும் துன்புறுத்த மாட்டேன் என்பது. அதனால்தான் சனி தோஷத்தின் வீரியத்தை குறைக்க அனுமன் வழிபாடு ஒரு அருமருந்தாக இன்றும் சொல்லப்படுகிறது. சனியின் தாக்கத்தால் அவதிப்படுபவர்கள் இதனால்தான் அனுமனுக்கு சனிக்கிழமைகளில் வடை மாலை சாற்றுகிறார்கள். உளுந்து ராகு சனிக்கு உகந்தது. காரமான மிளகு சனியின் வீரத்தை குறைக்கும். வடை மாலை சாற்ற முடியாதவர்கள் துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றலாம். சனியின் தாக்கத்தை குறைக்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதுடன் அனுமனுக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் மிக நல்லது. வீட்டில் அனுமன் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி செந்தூரம் அல்லது குங்குமம் வைத்து வணங்கலாம். அனுமன் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொண்டதன் பின்னணியில் ஒரு அழகான மற்றும் நெகிழ்ச்சியான ராமபக்தி கதையும் இருக்கிறது. ஒருமுறை அன்னை சீதாதேவி தனது நெற்றியில் செந்தூரம் இட்டு கொண்டிருப்பதை அனுமன் பார்க்கிறார். மிகுந்த ஆச்சரியத்துடன், தாயே, நீங்கள் ஏன் உங்கள் நெற்றியில் இந்த சிவந்த பொடியை வைத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சீதாதேவி புன்னகையுடன், அனுமா, இது என் பிரபு ஸ்ரீராமரின் மீதுள்ள அன்பின் அடையாளம். நான் இதை இட்டுக்கொள்வதால் என் கணவர் ஸ்ரீராமருக்கு ஆயுள் கூடும், அவருக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று விளக்கினார். இதை கேட்ட அடுத்த நிமிடம் அனுமன் அங்கிருந்து மறைந்தார். சிறிது நேரம் கழித்து அவர் திரும்பிய போது அவருடைய உடல் முழுவதும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை செந்தூரம் பூசப்பட்டிருந்தது.
இதை பார்த்து வியந்த ராமபிரான், அனுமா, இது என்ன கோலம்? உடல் முழுவதும் ஏன் செந்தூரத்தை பூசிக்கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அனுமன் மிகுந்த பக்தியுடன், பிரபு, அன்னை சீதாதேவி ஒரு சிறிய பொட்டு அளவு செந்தூரம் இட்டதற்கே உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்றால், உடல் முழுவதும் நான் செந்தூரம் பூசிக்கொண்டால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். உங்களின் நலம் மட்டுமே எனக்கு முக்கியம் என்றார். அனுமனின் இந்த கலப்பற்ற மாசற்ற பக்தியைக் கண்டு நெகிழ்ந்து போன ஸ்ரீராமர், யாரெல்லாம் அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய முழு அருளும் கிடைக்கும், அவர்களின் கஷ்டங்கள் நீங்கும் என்று வரமளித்தார். அதனால்தான் இன்றும் அனுமனுக்கு செந்தூர காப்பு சாற்றுவது மிக விசேஷமாக கருதப்படுகிறது. அனுமனுக்கு தேவையான நிவேதனத்திற்கு என்ன பொருட்கள் என்று பார்த்தால், வெண்ணெய், வடை, பொங்கல், சுண்டல், பாயாசம், பழங்கள், குறிப்பாக ஆப்பிள், மாதுளை போன்றவற்றை நிவேதனமாக படைக்கலாம். அனுமனுக்கு மிகவும் பிடித்தமானது வெண்ணெய். வெண்ணெய் காப்பு சாற்றினால் நம் மனதில் உள்ள கஷ்டங்கள் நீங்கும், மன அமைதி தரும் என்பது ஐதீகம். ஒரு வெள்ளை காகிதத்தில் ஸ்ரீ ராமஜெயம் என நூற்றி எட்டு முறை எழுதி அனுமன் காலடியில் சமர்ப்பியுங்கள். வீட்டில் ராமநாமத்தையோ அனுமன் சாலிசாவையோ முழுமையாக ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். இந்த மந்திரங்களை சொல்லும்போது அனுமனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அனுமனை வணங்குபவர்களுக்கு புத்தி பலம், தைரியம், வெற்றி, செல்வம், ஆரோக்கியம் என அனைத்தும் கிடைக்கும். எந்த காரியத்தை தொடங்கினாலும் ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லி ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். இந்த அபூர்வமான நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கிய விஷயங்கள். அனுமன் வழிபாட்டிற்கு உகந்த நேரம் மாலை வேளை அல்லது ராகு காலம் தவிர்த்த பிற நேரங்களில் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி துளசி அல்லது வடை மாலை சாற்றி வழிபடுங்கள். இந்த நாளில் ஏழைகளுக்கு உணவளிப்பது, குறிப்பாக வடை, பொங்கல் போன்ற பிரசாதங்களை தானமாக வழங்குவது சிறந்தது. உங்கள் வாழ்க்கையில் இழந்த எதுவாக இருந்தாலும் சரி, அது பணமாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், மன அமைதியாக இருக்கலாம், அனுமனின் அருளால் மீண்டும் பெற முடியும். தளராத நம்பிக்கையுடனும் தூய பக்தியுடனும் அனுமனை வழிபடுங்கள். இந்த மார்கழி அமாவாசை மற்றும் அனுமன் ஜெயந்தி அன்று நாம் முன்னோர்களின் ஆசியையும் அனுமனின் அருளையும் பெற்று வாழ்வில் எல்லா நலன்களையும் பெற இறைவனை பிரார்த்திப்போம்.
உங்கள் பகுதியில் உள்ள அனுமன் கோயிலில் என்ன சிறப்பு அலங்காரம் நடக்கும் என்று கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.